இங்கே பாருங்க பூரி போ. தர்ஷன் எந்திரிச்சு வந்து சாப்பிடுவா.
ஆ இருமா.
வாடா. உங்களுக்கு
சப்பாத்தி போடு.
அப்பாச்சி அப்பாச்சி அப்பாச்சி.
ரெண்டு போடு ரெண்டு.
இப்போ பாரு
இங்கே பாருங்க குழம்பு. எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க எங்கள் வீட்டில். சண்டே நல்லா தூங்கிட்டோங்க.
சண்டே ஆயிருக்குங்க. ஆயிரத்தி செய்வுங்க.
தர்ஷன் வா, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்ல. ஓடி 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 டக்குன்னு வா.
நானா
ஆ நீங்கள் தான் நீங்கள் தான் நீங்களே தான். வாங்க வாங்க ரோகிமா வாங்க சீக்கிரம். இங்கே பாருங்க எங்கள் வீட்டில் சப்பாத்தி மாவு எடுத்து எவ்வளோ அட்டகாசம் பண்ணி வச்சுருக்கானுங்க. எவ்வளோ நீளம் அவங்க மாவு உருட்டி வச்சுருக்குறாங்க. எங்கள் வீட்டுக்கார் சாப்பிட்டுட்டு இருக்காருங்க. எங்கள் குழம்பு எப்படி இருக்குது?
டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குதாங்க. தர்ஷன் வா.
நல்லா
இங்கே பாருங்க என் பையனுக்கும் பிடிச்சிருக்குதுங்க. சூப்பராக இருக்குதான்.
என்ன சொல்லிட்டு?
சாஃப்டா இருக்கு.
இன்னொருத்தன் வரவே மாட்டேன்றாங்க. வா ரோஹித். அவன் அவன் தாங்க ரொம்ப சேட்டை.
அந்த பை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பைத்தியம் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. பைத்தியக்கார பண்ணுங்க, அப்படின்னா பண்ணுங்க. இது ஒரு பிசாசுங்க.
இங்க பாருங்க எப்படி எப்படிலாம் பேசுறாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல. ஏய்
அடிச்சு போடுறா.
நல்லா இருக்கா? ஆ
தண்ணி நல்லா இருக்கு.
சத்தமா சொல்லு.
நல்லா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Bye.
பாய் சொல்ற. பாய்ங்க.
பாய்.